மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை தொன்னூற்று ஒன்று நூல்கள் தொன்னூற்றொன்று பதிவு இருபத்தி ரெண்டு. திசை கடக்கும் சிறகுகள் நூலிலிருந்து எந்த ஒரு நாளிலும் கவிதை. எந்த ஒரு நாளின் செய்திகளையும் கண்ணீர் தயாரிக்கிறது. கவலையில் வேக வைத்து எடுக்கப்பட்ட நேரங்கள் தயாரிக்கின்றன. இலங்கையில், உக்ரைனில், துனிசியாவில், சிரியாவில் எங்கும்தான். நனவுகளின் வெப்ப வாசிப்பில் கனவுகளின் இதயத்திலிருந்த வாழ்க்கை கருகி மடிகிறது. எந்த ஒரு நாளின் செய்திகளையும் கூலிப்படைகள், ஐந்தாம் படைகள் தயாரிக்கின்றன. கையாள்கள் அமரும் பதவி நாற்காலிகள் சதித்திட்டங்கள் தயாரிக்கின்றன. ஆதிக்க வெறியர்களின் மறைமுக ஒப்பந்தங்கள் பிணங்கள் எரியும் ஈம வெளிச்சத்தில் இருளும் வரலாற்று கண்களால் படிக்கப்படுகின்றன. எந்த ஒரு நாளின் செய்திகளையும் இரத்த பெருக்கு தயாரிக்கிறது. மரத்த மரணங்கள் தயாரிக்கின்றன. இந்தியாவில், பாகிஸ்தானில், எகிப்தில், குர்கிஸ்தானில் எங்கும் தான். புன்னகை பறிபோன வாழ்க்கை உலர்ந்த வாசிப்பில் உதிர்கிறது. எந்த ஒரு நாளின் செய்திகளையும் டாலர்கள், பவுண்டுகள், யூரோ, தினார்கள் தயாரிக்கின்றன. மரண தரகுகள், படைத்தளவாட கொலை வாடைகள் தயாரிக்கின்றன. ஆப்பிரிக்க நாடுகள், ஆசிய நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள் எங்கும் தான். நெஞ்சு சிதைந்த நியாயங்களின் வாசிப்பில் பூமியின் கதை பூமியின் வரைபடத்துக்குள்ளேயே புதைந்து போகிறது. எந்த ஒரு நாளின் செய்திகளையும் உறுதிப்படுத்தப்பட்ட ஏமாற்றங்கள் தயாரிக்கின்றன. அரசாங்கத்தை நோக்கி இல்லாதவர்கள் ஏந்தும் பிச்சை பாத்திரங்கள் தயாரிக்கின்றன. எங்கென்றில்லை, எங்கெங்கும் தான். எந்த ஒரு நாளின் செய்திகளையும் பிணிகளின் உதவியோடு வலிகள் தயாரிக்கின்றன. சவப்பெட்டியாக தானே மாறும் சாத்தியமுள்ள கட்டில்கள் மேல் அவசர மருத்துவ உதவி ஊர்தி வேகமாய் ஓட, விபத்துகளின் வேகமான வாசிப்பில் அரசாங்கம் அளித்த இலவச உதடுகளில் வெடிப்பு விழுகிறது. மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் திசை கடக்கும் சிறகுகள் நூலிலிருந்து எந்த ஒரு நாளிலும் கவிதை. வாசித்தது கிரேஸ் பிரதிபா.